வழங்குவோர்
Safa Fashions, Om Shakti Complex, Sindhupoondurai, Tirunelveli Junction.
முதல் முறையாக டபிள்யூ மூலிகை கொசு விரட்டி, முற்றிலும் நூறு சதவீத மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட மூலிகை கொசு விரட்டி. nellai தச்சநல்லூரில் வீற்றிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ உச்சினிமாகாளி அம்மன் திருக்கோவிலில் வளைகாப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. வளைகாப்பு விழாவிற்கு தேவையான மங்கள பொருட்களை பக்தர்கள் ஊர்வலமாக எடுத்து வந்து கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அம்மனின் அருள் பெற்ற வளையல்களை அணிந்து அம்மனின் ஆசீர்வாதத்தை பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் ஊர் தலைவர் சுப்பையா நாடார், பொருளாளர் செல்லத்துரை ஹரிராமன், பாரதிய ஜனதா கட்சியின் தச்சை மண்டல துணைத் தலைவர் பாலசுப்ரமணியன் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
ஆடி வெள்ளிக்கிழமை அன்று அம்மனுக்கு மஞ்சள் காப்பு. ஆதிசக்தி கருமாரி அம்மனுக்கு அழகிய மஞ்சள் காப்பு, அழகிய மஞ்சள் காப்பு. கூடி அவளை கும்பிடுவோர்க்கு கோடி நன்மைகள் பாரு, கூடி அவளை கும்பிடுவோர்க்கு கோடி நன்மைகள் பாரு. ஆடியில் அவளை கொண்டாடி ஆயிரம் நாமங்கள் கூறு, ஆடியில் அவளை கொண்டாடி ஆயிரம் நாமங்கள் கூறு. ஆடி வெள்ளிக்கிழமை அன்று அம்மனுக்கு மஞ்சள் காப்பு. வேற்காட்டில் குடியிருக்கும் வேப்பிலைக்காரி, கூறும் அன்பர் குறை தீர்க்கும் கோவிந்தமாரி. தாரணியின் தாயவளே நாரணி ஓங்காரி, தாரணியின் தாயவளே நாரணி ஓங்காரி. பாரெல்லாம் படி அளக்கும் பரமசிவன் பாரி, பாரெல்லாம் படி அளக்கும் பரமசிவன் பாரி. ஆடி வெள்ளிக்கிழமை அன்று அம்மனுக்கு மஞ்சள் காப்பு. குங்குமத்தில் குளித்து நிற்பாள் குங்குமக்காரி, மஞ்சளுடன் நிறைந்திருப்பாள் மங்களமாரி. நெஞ்சார துதித்து நின்றால் அணைத்திடுவாள் வாரி, நெஞ்சார துதித்து நின்றால் அணைத்திடுவாள் வாரி. அன்னை போல காத்திடுவாள் ஆனந்த சுகுமாரி, அன்னை போல காத்திடுவாள் ஆனந்த சுகுமாரி. ஆடி வெள்ளிக்கிழமை அன்று அம்மனுக்கு மஞ்சள் காப்பு. ஆதிசக்தி கருமாரி அம்மனுக்கு அழகிய மஞ்சள் காப்பு, அழகிய மஞ்சள் காப்பு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.